அன்புள்ளம் கொண்ட NextGen நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கிற பாமணி நானாசாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். என் பேர் அனந்த நாராயணன். சனி பெயர்ச்சி சம்பந்தமாக நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம NextGen சேனலில் பேசலாம். நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், சனி பெயர்ச்சி ஏன் அவ்வளோ முக்கியமாக எல்லாரும் கேட்குறீங்க, எல்லா சேனலும் பாருங்க ஒரே சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போகிறாங்க, எல்லா சனினா ஏன் அப்படின்னா இல்லைங்க, அதான் எல்லாரும் பயப்படுறாங்க. இப்படி பயப்பட வேண்டியதில்லை, சரி நம்ம அதை பற்றி நம்ம வீடியோலேயே பேசுவோம் தம்பி அப்படின்னு அவரும் சரி ரைட்டு ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன், சனி பகவான்ன்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயுள்காரன். ஒருத்தருடைய அவருடைய காரகத்துவமே ஆயுள் தான். இப்போ சூரியன்னா அப்பாவுக்கு, சந்திரன்னா அம்மாவுக்கு, செவ்வாய்னா சகோதரர், புதன்னா படிப்பு, குரு அப்படின்றது உங்களை தனக்காரகன், பொருளுக்கு வந்து குரு. சுக்கிரன் பெண்களை குறிக்கிறது, வசதி வாய்ப்பு, ஆடம்பரங்கள், மன சந்தோஷங்கள் சுக்கிரன் அப்படின்னு சொல்றது. காரகத்துவம், களத்திர காரகன் அப்படின்னு சுக்கிரன் சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுள் காரகன் அப்படின்னா சனி பகவான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி நல்லா இல்லாட்டினா அவர் உயிரோடே இருக்க முடியாது. அப்போ வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் சனி நல்லா இருக்கணும் இல்லையா? சரி, இது தவிர இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இதில் ஏதாச்சும் ஒன்று தொடர்பு இருந்தால் தான் அவருக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். இது ரெண்டு, இது மூணும் வாழ்க்கையில் முக்கியமானது. ஸோ இந்த மூணுக்கு வந்து இது இந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு முக்கியத்துவமான ஒரு ராசியாக இருக்கார். ஸோ அவர் வந்து கெடுதல் பண்ணுறவர்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. எல்லாம் இயல்புல ஒரு கிரகம் இல்லாட்டினா கூட இன்னொரு கிரகம் இருக்க முடியாது, ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்கள்லையும் எல்லா கிரகமும் முக்கியமானது. அதே மாதிரி எல்லா கிரகமும் நமக்கு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நல்லதோ கெடுதலோ, அவர் இருக்கிற இடங்களை பொறுத்து நல்லதோ கெடுதலோ நடக்கிறது. அப்போது இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த பதிவு. நம்ம அதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் நண்பர்களே, முதல்ல வந்து மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரே பஞ்சாயத்து, மேஷ ராசியா, ஓ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது, அவங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு, அஜிச்சோ அப்படின்னு. அதே நீங்கள் பயப்படவே வேண்டாம். அப்புறம் இதுக்கு அடுத்து காலபுருஷத்தில் முதல் ராசி, அது என்ன காலபுருஷம், என்ன முதல் ராசி, மேஷத்துலேருந்து ஆரம்பிக்குது. ஆனால் அதில் ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த ஜோதிடத்தில் தான் உங்களுக்கு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரம் மேஷ ராசின்னு ஆரம்பிக்குது.
ஆனால் நீங்கள் வேதங்களில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் தான் முதல்ல ஆரம்பிக்கும். முதல் நட்சத்திர வரிசைகளில் பார்த்தீங்கன்னா வேதங்களில் கிருத்திகை நட்சத்திர சுக்தங்கள்னு இருக்குது. ஒரு ஒரு நட்சத்திரமும் சுக்தங்கள் இருக்குது. நம்ம பரிகாரத்துக்கு ஹோமம் தான் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் உள்ள சுவாகாக்காரம் இருக்குது, அந்த அந்த நட்சத்திரத்துக்குள்ள தேவதை இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் அதிதேவதை இருக்குது, இதெல்லாம் சொல்லி தான் அந்த சுவாகாக்காரம் பண்ணுவோம். இப்படி தான் வந்து ஒரு ஒரு ஹோமங்கள்லாம் நடக்கும். அப்போ வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து வரும். அதே மாதிரி இந்த 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து நமக்கு இன்னும் அபிஜித் நட்சத்திரங்கள்லாம் சேரும். அது மகர ராசிக்கிட்டே இருக்குது, அந்த அபிஜித் நட்சத்திரங்கள்லாம் சேரும். ஸோ இப்படிலாம் வந்து வேதங்களில் சொல்லும். ஆனால் நம்ம ஜோதிடங்களில் வந்து நம்ம அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்ம வந்து மேஷ ராசி அப்படின்றது வந்து இந்த ராசி தான் நமக்கு சூரியன் வந்து அந்த புத்தாண்டு தொடங்குது இல்லையா, அந்த மேஷ ராசிக்குள்ளே சூரியன் நுழையும் பொழுது தான் புத்தாண்டு தொடங்குறது. அதனால நம்ம இதுலேருந்து தான் நம்மளுடைய ராசி அந்த கட்டங்கள் எல்லாமே ஆரம்பிக்கிறது தொடங்குறதா நம்ம வச்சுக்கிறோம். அப்படி சுற்றி ஒரு ரவுண்டு வந்துச்சுன்னா ஒரு வருஷம் அப்படின்னு வச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு ஒரு கிரகமும் சுற்றி வருது. அப்படி சுற்றி வரும்போது சனி பகவான் வந்து 30 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஒரு ரவுண்டை முடிக்கிறது சனி பகவான். அதே மாதிரி சூரியனை சுற்றி ஒரு ராசியை அந்த அந்த ராசியை கடக்கிறதுக்கு வந்து 2.5 வருஷம் உத்தேசமாக எடுத்துக்குது. சமயங்களை கூட குறைச்சி எடுக்கும், 2.5 வருஷம் உத்தேசமாக எடுத்துக்குது. அப்போ 12 ராசிகள், 12 2 24, 12 6, 30 வருஷம் வந்து சுற்றி வருது. ஒரு பர்யாயம்னு பேர். ஒரு பர்யாயம்னா ஒரு தரம் ஃபுல்லாக சுற்றி வருது. அது மாதிரி ஒவ்வொரு மனுஷன் ஜாதகத்துலேயும் 3 பர்யாயங்கள் சனி சுற்றி வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சனி இந்த பதிவில் வந்து மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சனிவான் வராரு. அதனால வந்து மேஷ ராசிக்கு வந்து எப்படியும் சனி பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா, எந்த ராசியோ இருக்காரோ அந்த ராசியை முன்னால் உள்ள ராசியும் எடுத்துக்குவார், பின்னால் உள்ள ராசியும் எடுத்துக்குவார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து விஸ்தீரணமாக இருக்கும் அவருடைய பவர், சனிவான பவர். அது மாதிரி அவர் மெதுவாக நகர்வார், 2.5 வருஷம் ஆகும். ஸோ அதனால சனியால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிலையானதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மெதுவாக நகரக்கூடியவர். நமக்கு காரியங்கள்லாம் மெதுவாக நடக்கும், நம்ம நடக்கூடிய காரியங்கள்லாம் டிலே ஆகும், மெதுவாக நடக்கும். ஆனால் காரியம் நடந்துருதுன்னா அது நமக்கு கண்டிப்பாக நிலைக்கும். இதனால சனிபகவான் கொடுத்தா யாரும் பறிக்க முடியாது அப்படின்ற இந்த மாதிரி வழக்கங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு 7.5 சனி ஸ்டார்ட் ஆகுது. இந்த 7.5 சனி வந்து பொதுவாக இந்த ஜாதகங்கள் பார்க்கறது பொதுவாக அந்த வாழ்க்கையில் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின தெரியாது.
பிற்காலத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ இன்பிட்வீன் 20லேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அதில் சந்தோஷமோ போராட்டமோ இல்லை வெற்றியோ, இது மூணு வெற்றினால ஒரு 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 மதிப்பு, கௌரவம், அந்தஸ்தோ, இது வந்து இது இந்த ஏஜுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த ஏஜுக்குள்ளே உள்ளவங்களுக்கு நடக்கக்கூடியது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த ஏஜுக்குள்ளே உள்ளவங்களுக்கு வந்து இது இரண்டாவது பரியாயமாக இருக்கும், அதாவது இரண்டாவது சுற்றாக இருக்கும். சனி, இந்த ஏழரை சனி அப்படி இரண்டாவது சுற்றா வந்ததுன்னா அதுக்கு பேர் பொங்கு சனின்னு பேர். ஸோ 12ஆம் இடத்துல என்ன பண்ணும்? 12ஆம் இடத்துல வந்து விரயஸ்தானம் அப்படின்னு பேர். துவாதச ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வரும்பொழுது நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை டிலே பண்ணுவார். தொழிலில் வந்து ஒரு சில விஷயங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இது மாதிரி வந்து நம்ம முன்னேற்றத்தில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ அதுலேயோ ஏற்படக்கூடிய முன்னேற்றத்துக்கு அவர் காரணமாக இருக்கார். ஸோ இவர் வந்து மேஷ ராசிக்கு எந்த மாதிரி பலன் தர போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசியில் வேலையில் வந்து தனியார் வேலையில் தனியாரில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி மிதமானதாக இருக்கும், ஒரு அளவோடு தான் இருக்கும். உங்களுக்கு வளர்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வேலை வாய்ப்பில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடினமாக உழைச்சாதான் அது கிடைக்கும். நீங்கள் உழைக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்கும். தொழில் செய்கிறவங்க அப்படிங்களுக்கு அவங்களுடைய லாபம் குறைவாகத்தான் கிடைக்கும். நீங்கள் தள்ளுபடியெல்லாம் கொடுத்து தான் லாபம் அடைகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு மாற்றங்கள், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து வேலை தொழிலில் வந்து அவங்களுக்கு இன்னும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா மேலதிகாரிகளுடைய அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒன்று, வேலையை வந்து டிரான்ஸ்ஃபரு இல்லை மாற்றங்கள், வேலையில் வந்து ஒரு சில அலைச்சல் இல்லை மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படலாம். ரெண்டு, நீங்கள் பொதுவாக வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் தொழில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த 2.5 வருஷம் புதுசாக பெரிய கடன் எதுவும் வாங்கிட வேண்டாம். புது கடன்களை தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதுக்கடுத்து குடும்பம் அப்படின்றத பார்த்தோம்னா, குடும்பம் இல்லை நம்ம கல்யாணம் ஆகுமா இந்த டயத்தில் அப்படின்றலாம் வச்சு பார்த்தோம்னா, குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு சில பேருக்கு குழந்தை பிறக்கும். அது மாதிரி குழந்தைகள்னால சந்தோஷங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். நான் வந்து முன்னாலே சொன்னேன், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்த அஷ்டமச்சனி இந்த மாதிரி எது நடந்தாலும் திருமணம் நடக்கும்னு சொன்னேன். திருமணத்துக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக அருமையாக இருக்குது.
நீங்கள் வந்து பேச்சு மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். பேச்சு, உங்களுடைய சோம்பேறித்தனம், காரியங்களை தள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால குடும்பத்தில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரலாம். அதை நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் பொதுவாக வந்து உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள்னால் தலைவலி, வயிற்று வலி, இந்த வயிற்றுல பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வந்து பிரச்சனைகள், தலைவலி, இதெல்லாம் வரலாம். பொதுவாக வந்து மன அழுத்தம் வரலாம். 12ல் வந்து செலவினங்கள் வரக்கூடிய குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலையேன்ற ஒரு ஃபீலிங் வரலாம். இது வந்து உங்களுக்கு மன அமைதியை குலைக்கலாம், இல்லை மன அழுத்தங்கள் வரலாம். ஸோ மன அழுத்தங்கள் வர்றதுனால நீங்கள் இதெல்லாம் மீறியும் நம்ம வந்து வாழணும், வாழ்க்கையிலேருந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் தியானம், இந்த மாதிரியான விஷயங்கள், யோகா, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து தரது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை சமாளிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கோயிலில் போய் வழிபடுறது, குரு பகவானை வழிபடுறது நல்லது. சனிக்கிழமை வந்து 9 விளக்கு எடுத்து 9 விளக்கு ஏற்றி நவகிரகங்கள் எல்லாத்துக்கும் வச்சுட்டு நவகிரகங்களை நீங்கள் சுற்றி வர்றது ஒரு 3 சுத்தானும் குறைஞ்ச சுத்தணும் 9 சுற்று சுற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. நவகிரகத்தை சுற்றி வர்றது நல்லது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசை வந்து ஒருமைப்படுத்துறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். ஒருமைப்படுத்துறீங்கன்னா பிரச்சனை குறையும். ஒருமைப்படுத்தினா எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும். ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வரும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் அனுபவம், இதெல்லாம் அனுபவம் கொடுக்குறாரு. அப்போ ஒரு மேட்டரை எப்படி நம்ம டீல் பண்ணணுன்ற அனுபவம் இதனால் கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பொதுவாக அதனால் எல்லாரும் பயப்பட வேண்டாம். முக்கால்வாசி பேருக்கு அது மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் அதை தப்பு பண்ணால் நம்ம வந்து தண்டனை அடையத்தானே வேணும். அப்போ வந்து நீங்கள் எந்த மாதிரி இல்லை நம்ம வேறு யாராச்சும் ஒரு தட்டை மாட்டிக்கலாம், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுலேருந்தெல்லாம் நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அதனால் வந்து இறைவனை வணங்குறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது உங்களை அந்த பிரச்சனைகள்லேருந்து நிச்சயமாக வந்து வெளியில் கொண்டு வரும். அதனால் மேஷராசி சேர்ந்த அனைவருக்கும் இந்த sani peyarchi மிக நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நீங்கள் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ அவங்களும் பார்க்கட்டும், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் தெரியப்படுத்துங்க. அதான் வந்து சேனலில் வந்து வளர்கிறதுக்கு, இல்லை நம்ம சேனலில் வந்து நம்ம தப்பாக சொல்லணும்னா கூட புரிஞ்சுக்கிறதுக்கு, நான் சொல்கிறதே ரைட்டு அப்படின்னு நினைக்க முடியாது இல்லையா. உங்களுடைய கருத்துக்களும் ஆலோசனைகளும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.